ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கடலை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலை மிட்டாய் செய்கிறதுக்கு ரெண்டே பொருள் தான் தேவை. ஒன்று வந்து வேர்க்கடலை, இன்னொன்று வந்து வெல்லம். உங்ககிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் nattusarkarai கூட சேர்த்திக்கலாம். நான் பாருங்கள், இன்றைக்கி இந்த சைஸ் பவுலில் ரெண்டு கப் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். அதை கடித்து சாப்பிடும்போது நல்லா மொறுக்கு மொறுக்குன்னு சவுண்டு கேட்கணும். அந்த அளவுக்கு வேர்க்கடலை வந்து நல்லா வறுக்கணும். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா மணமும் வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு இது மேலே இருக்கிற பொட்டெல்லாம் வந்து நீக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணலான்னா பாகு காய்ச்சிக்கலாம். பாகு காய்ச்சிருக்கு ரெண்டு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு கப்பு வந்து கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி ஒரு முக்கால் கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பாகு காய்ச்சணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, அடி பிடிச்சிற போது. இது கூட இந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் ஆட் பண்ணியாச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இதைய கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு நல்லா கொதிச்சிட்ருக்குது. நம்ம இப்போ வந்து வந் வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டி இதில் வந்து போட்டுக்கலாம். பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லையா, நம்மளுக்கு வேணுங்கிற பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதில் வந்து விட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போகக்கூடாது, நல்லா உருண்டு கையில் ஒட்டாமல் உடையிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு பாகு இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாகு பாகு இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து விட்டு பார்த்தா பார்த்தீங்களா, இந்த மாதிரி உடஞ்சி போகணும். இப்போ வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம அதை வந்து கொட்டி கிளறி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் தடவி ஊற்றி வச்சாச்சு. இது ஆறுனதும் நம்ம பீஸ் போட்டால் டேஸ்டான கடலை மிட்டாய் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.